நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது வந்து தற்போது இரண்டு அவைகளையும் தொடங்க இருக்கிறது. குறிப்பிட்டு மாநிலங்களவையில் நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவராக புதிதாக தேர்வு தேர்ந்தெடுக்கப்பட்ட சி பி ராதாகிருஷ்ணன் முதன் முதலாக இந்த அவையை வந்து வழிநடத்துகிறார் இன்று முதல். இந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது நாட்கள் வந்து நடைபெறுகிறது. இந்த பத்தொன்பது நாட்கள்ல கிட்டத்தட்ட பதினைந்து மசோதாக்கள் வந்து தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. அதில் வந்து நூறு சதவீத நேரடி அந்நிய முதலீடு சார்ந்த ஒரு மிக முக்கியமான மசோதாவை வந்து தாக்கல் செய்கிறது மத்திய அரசு. அதே போல வரி சார்ந்த பல்வேறு மசோதாக்களை வந்து நாட்டினுடைய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து இன்றைய தினம் வந்து தாக்கல் செய்ய இருக்கிறார். குறிப்பிட்டு இந்த இந்த கூட்டத்தொடரில் வந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் பல்வேறு பிரச்சனைகள், குறிப்பிட்டு டெல்லியில் நடைபெற்ற அந்த வெடிகுண்டு சம்பவம் உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து கிளப்புறதுக்கு தயாராகி வருகிறார்கள். திமுகவை பொறுத்தளவுக்கு மாநில தமிழகத்துக்கான நிதி சார்ந்த விஷயங்கள் வந்து எழுப்புவதற்கு தயாராக இருக்கிறது. அதே போல செ சென்னையை கடந்து மதுரை மற்றும் கோவையில் அந்த மெட்ரோ பணிகளுக்கான ஒரு ஒப்புதலை வந்து மத்திய அரசு வழங்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த விஷயத்தை வந்து கிளப்புறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். எஸ்ஐஆருங்கிறது இந்த முறை வந்து மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய நிலையில பீகாருக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலம் இந்த எஸ்ஐஆருக்கு வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சு வரக்கூடிய நிலையில அந்த விஷயங்களையும் வந்து இந்த இந்த முறை எழுப்புவதற்கு எதிர்கட்சிகளும் தயாராக இருக்கிறார்கள். நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் இந்த குளிர்கால கூட்டத்தொடர் வந்து வெறும் பத்தொன்பது நாட்கள் தான் நடைபெறுகிறது. அதனால் எதிர்கட்சிகள் வந்து முழுமையான ஒரு மிக முக்கியமான ஒரு மிக முக்கியமான வாய்ப்பை வந்து வழங்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வலியுறுத்தலானது வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த தொடர்ச்சியாக இன்றைய தினம் வந்து இந்த கூட்டத்தொடர் தொடங்கி இருக்கிறது. முன்பாக நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தியிருந்தார். இந்த கூட்டத்தொடரை வந்து சுமூகமாக நடத்துறதுக்கு அனைத்து விதமான ஒத்துழைப்பையும் வந்து எதிர்கட்சிகள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான வலியுறுத்தலை வந்து கொடுத்திருந்தார். இந்த நிலையில் தற்போது இந்த இரண்டு அவைகளும் வந்து அந்த ஒரு தங்களுடைய கூட்டத்தொடரை வந்து தொடங்கி இருக்கிறது. அது தொடர்பான அடுத்தடுத்த கட்ட செய்திகள் வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
ஜீவபாரதி, நீங்க பதினான்கு மசோதாக்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. இந்த பதினான்கு மசோதாக்கள் என்னென்ன, அதுல முக்கியமான மசோதாக்கள் என்ன, அதை சொல்ல முடியுமா?
குறிப்பிட்ட இந்த காப்பீட்டுத் துறையில் வந்து நூறு சதவீத அந்நிய முதலீடு வந்து அனுமதிக்கிறது தொடர்பான இந்த மசோதா வந்து தாக்கலாகிறது. கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்கு சதவீதம் வந்து இது வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கிற நிலையில் அடுத்தடுத்த கட்டமாக அது வந்து நூறு சதவீதமாக்குறதுக்கான அந்த ஒரு மிக முக்கியமான மசோதா தாக்கலாகிறது. அதே போல இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜிஎஸ்டி வந்து கொண்டு வரப்பட்ட நிலையில அதன் பிறகாக மாநிலங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வரி வருவாய் இழப்பை வந்து சரி செய்யறதுக்காக ஒரு மிக முக்கியமான ஒரு செஸ் வரியானது வந்து போடப்பட்டிருந்தது. அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டம் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருந்த நிலையில அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து அது நீட்டிக்கப்படுகிறது. ஜிஎஸ்டியில் வந்து பல்வேறு சீர்திருத்தங்களை வந்து கடந்த செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மத்திய அரசு கொண்டு வந்த நிலையில அது தொடர்பான ஒரு மசோதாவும் வந்து இன்றைய தினம் வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. அதே போல மணிப்பூர் சார்ந்த ஒரு மசோதாவும் வந்து இந்த இந்த கூட்டத்தொடரில் வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. அது இல்லாமல் வேறு வேறு மறைமுகமாக ஏதாவது மசோதாக்கள் கொண்டு வரப்படுகிறதா அப்படிங்கிறது வரக்கூடிய காலகட்டங்கள் தான் தெரியும். இந்த மசோதாக்களுக்கு வந்து குறிப்பிட்டு மற்ற மற்ற மாநிலங்கள் எந்த அளவுக்கான ஒரு வரவேற்பை அளிக்கின்றன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். விவாதங்களின்றி இந்த மசோதாக்கள் வந்து நிறைவேறும் பட்சத்தில் அது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறும். பிரதமர் மோடி வந்து இந்த பத்திரிகை சந்திப்பில் குறிப்பிட்ட விஷயம், நீங்கள் வந்து அவையில் வந்து அவை நடத்துறதுக்கான சுமூகமான சூழலை வந்து நீங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும், மற்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து அவைக்கு வெளியே வந்து வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ரீதியிலையும் தன்னுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் குறிப்பிட்டு பேசியிருந்தார் சரவணன்.
ஜியபாரதி, அதே நேரத்தில் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த குளிர்கால கூட்டத்தொடர் நடக்க இருக்கு. விடுமுறை நீங்களா பதினான்கு பதினைந்து அமர்வுகளாக நடக்க இருக்கு. அதே நேரத்தில் குறுகிய நாட்கள் மட்டுமே நடைபெறக்கூடிய இந்த குளிர்கால கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அனைத்து கட்சி கூட்டத்தில் வலியுறுத்தினாங்க. அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகள் முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பிரச்சனைகள் குறித்து அவங்க விவாதிக்க இருப்பதா சொல்லப்படுது?
பிரதானமா இருக்கக்கூடியது வந்து டெல்லி டெல்லியில் நடைபெற்ற அந்த கார் குண்டுவெடிப்பு சார்ந்த விஷயம், அதே போல எஸ்ஐஆர் சார்ந்த விஷயங்கள்ல அதிகப்படியான ஒரு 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 சிக்கலான சிக்கலை வந்து மாநிலங்கள் வந்து எதிர்கொண்டு வரக்கூடிய நிலையில அது தொடர்பாகவும் விவாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையானது வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பான இந்த ஒத்துழைப்பு தீர்மானங்களை வந்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சி தலை எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து தற்போது கொடுத்திருக்கிறார்கள். அதே போல மாநிலங்க மாநில அளவில் வந்து பல்வேறு சிக்கல்கள், தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எஸ்ஐஆரை தாண்டி நெல் கொள்முதல் சார்ந்த விஷயங்களை மிக முக்கியமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், நெல் கொள்முதலுக்கான ஈரப்பதத்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு திமுகவினுடைய மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலு ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸை வந்து கொடுத்திருக்கிறார். அதே போல முன்பு குறிப்பிட்டதை போலவே கோவை, அதே போல மதுரையில வந்து மெட்ரோ சார்ந்த விஷயங்களுக்கான அந்த தொகை வந்து உருவா கொடுக்கணும், அதுக்கான அனுமதி முதல்ல கொடுக்கணுங்கிற அடிப்படையில அந்த ஒரு பிரச்சனையை வந்து எழுப்புறதுக்கு திமுக வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. அதே போல மற்ற மாநிலங்களை பொறுத்தளவுக்கு பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்ல அங்க வந்து இந்த எஸ்ஐஆர் தொடர்பான விஷயங்கள் அதுல வந்து முறைகேடு நடந்திருக்கு, தேர்தலில் முறைகேடு நடந்திருக்கு, அது தொடர்பான வந்து விவாதிக்கணும்னு சொல்லி கே கேட்கறாங்க. மேற்கு வங்கம், தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்களுக்கு வந்து பெரிய அளவிலான தொகை ஒதுக்கப்படாமல் இன்னுமே வந்து குறிப்பிட்டு வைக்கப்பட்டிருக்கும் நிலையில நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் நிலையில அதை வந்து உடனடியாக வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அந்த ஒத்திவைப்பு தீர்மானமானது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அது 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 மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை சார்ந்த விஷயங்கள் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக முன்வைக்கப்படுகிறது. தற்போது பிரதமர் மோடி மாநிலங்கள் வந்து பேச தொடங்கியிருக்கிறார்.
மசோதாக்கள் தாக்கல் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜியோபாரதி.